Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை யாத்திராகமம் புஸ்தகம் 17:11, Exodus chapter 17 verse 11. மோசே தன் கைகளை ஏறெடுக்கையில் இஸ்ரவேல் மேற்கொண்டார்கள். அவன் தன் கைகளை தாழ விடுகையில் அமலேக்கியர் மேற்கொண்டார்கள். ஊழியக்காரனுடைய கை தாழ போகக்கூடாது, தளரக்கூடாது, தாழ போகக்கூடாது, தளர போகக்கூடாது, தளரக்கூடாது. கை தாழ்ந்து போகுதா? கை தளருகிறதா? இன்றைக்கு சொல்கிறார், தாழ போகக்கூடாது, தளரக்கூடாது. உன் கை, மோசேயின் கை நீட்டப்படும் பொழுது வெற்றி உண்டாகிறது. சிங்காசனத்துக்கு நேராக கரத்தை நீட்டி நோக்கி பாருங்கள். சிங்காசனத்தில் இருக்கிற கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உங்கள் கைகள் சிங்காசனத்துக்கு நேராக தான் நீட்ட வேண்டும். அப்ப கை தளரவே கூடாது. தளருகிற போது சத்துரு எழுங்கிறான், நீட்டப்படும் போது நம்ம ஜெயிச்சுடுறோம். அப்போ தளரவே கூடாது. ஜபஜீவியம் தளரக்கூடாது, வேத தியானம் தளரக்கூடாது, சபை கூடுதல் தளரக்கூடாது, கர்த்தர் கொடுக்கிற காரியம் தளரக்கூடாது, விசுவாசம் தளரவே கூடாது, கர்த்தருக்குள்ள இருக்கிற வைராக்கியம் தளரவே கூடாது. எந்த சூழ்நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் அப்படி உறுதியா நிற்கலாம். இழப்பை தாண்டி, நஷ்டத்தை தாண்டி, கடினமான சூழ்நிலையிலும் உங்கள் வாயின் வார்த்தை கூட தளரக்கூடாது. அந்த நேரங்களில் மனம் பதறி போய் அப்படியே பதட்டம் அடைகிற பல சூழ்நிலைகள் வந்தாலும், ஏன்னா அந்த அனுபவத்துக்குள்ள வரும்போதும் தெரியும், ஆனால் மனம் தளரவே கூடாது. இது ஒரு உள்ளான மனிதனிலே கர்த்தர் கொடுக்கிற ஒரு பலனும் ஒரு அபிஷேகமும். இது உங்களோட ஆண்டவர் பேச விரும்புகிறார். சில நேரங்கள் சில பிரச்சனைகள், ஷாக் இன்சிடென்ட்ஸ் நடக்கும்போது தடுமாறி போய் விடுகிறோம், தளர்ந்து போய் விடுகிறோம். இல்ல மகனே மகளே, தளரவே கூடாது. என்னால் மறக்க முடியாத ஒன்று, நான் என் தகப்பனாரை ரொம்ப நேசிக்கிறேன். எனக்கு அவருக்கும் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கிறது. பட் ஆனால் என் உள்ளத்தில் அவர் மேல ரொம்ப அன்பு உண்டு. என்னால் எது ஒன்றை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று சொன்னால், என் தகப்பனுடைய மரணித்து விட்டார், அவருடைய சடலம், அவருடைய சரீரம் வீட்டில் வைக்கப்பட்டிருக்கிறது, எல்லாரும் பார்த்து விட்டு போகிறார்கள். அவர் வீட்டை விட்டு அவருடைய பாடியை எடுத்துட்டு அப்படி வெளியில போங்க. நான் அப்படியே அப்படி என்று நான் தளர்ந்தேன். என்ன தளர்ச்சி எனக்குள் உண்டாயிட்டேன், இவ்வளவு அழகான ஒரு வீட்டை கட்டின மனுஷன் இந்த வீட்டை விட்டு போகிறாரே என்று நான் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இனி நான் இவரை பார்ப்பேனோ, நான் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தளர்ந்து போன ஒரு நிலை சில நேரங்கள் வரதான் செய்கிறது. எங்க அண்ணன் இறந்து போனார். அவரை கீழ்ப்பாக் கல்லறையில் அடக்க ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடக்க ஆராதனையில நின்று கொண்டிருக்கும் பொழுது லாஸ்டா அந்த பாக்ஸை எடுத்து பெட்டி இறக்குவாங்க பாத்தீங்களா, மூடுவாங்கல்ல பாக்ஸை. அந்த மூடுறதுக்கு முன்பதாக என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏன்னா அதுக்கப்புறம் எங்க அண்ணனை நான் பார்க்க போறது இல்லை, பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் முடியாது. தளர்ந்து போன நிலை வந்தது. அவனை பார்த்து முத்தமிட்டு உள்ளத்திலே பார்த்து பேசுகிறேன், இனிமேல் அவனை பார்ப்பேனடா, இனிமேல் அவனை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது.
எனக்கு ஒரு வருடங்களாக உபசரித்த ஒரு தங்கை உண்டு. அவள் பேர் லிலியஸ். எனக்கு நன்றாக உபசரித்து கவனித்த ஒரு தங்கை. அவள் எப்படி ஆகிலும் போய் அவளை பார்த்து விட வேண்டும் என்று சொல்லி நான் கூட்டத்தை முடித்துவிட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் போயிட்டு இருக்கும்போது அவள் பாடி எடுத்துட்டு போயிட்டாங்க. அவளை அந்த கல்லறையில வைக்கும் பொழுது அவளை கிட்ட போய் பார்த்து அவள் நெற்றியிலே முத்தமிட்டு, இதுக்கப்புறம் இந்த தங்கையினுடைய கையினால் கொடுக்கிற ஆகாரத்தை சாப்பிடவோ பார்க்கவோ என்னால் முடியாது. சில நேரங்களில் மறக்க முடியாத சில அனுபவங்கள். நான் நேசிக்கிற ஒரு சகோதரன் உண்டு. அவர் பேர் கலாஸ்டிக் ஜெபதுரை. ரொம்ப அதிகமாக நேசித்த ஒரு மனுஷன். அப்போலோ ஹாஸ்பிட்டல் அவர் இறந்து விட்டார். இரவு 1 மணிக்கு நான் போகிறேன். நான் மீட்டிங் முடிச்சுட்டு கார்ல நேரா அப்போலோக்கு தான் போகிறேன். போயிட்டு அவரை தனியா வச்சிருக்கிறாங்க. அவருக்காக ஒரு அரை மணி நேரம் ஜெபித்தேன். இந்த மனுஷன் உயிரோடு எழும்ப மாட்டாரா என்று அரை மணி நேரம் தேம்பி தேம்பி அழுதேன். என் மனைவி பக்கத்திலிருந்து பார்த்து, இந்த மனுஷன் மேல் இவர் இவ்வளவு அன்புள்ளவராக இருந்திருக்கிறாரே, ஆனால் பழகும்போது பேசும்போது காட்டிக்கவே இல்லையே, ஐயோ இந்த மனிதன் என்னை விட்டு போகிறாரே. உதவி செய்த மனிதர்கள் மறக்க முடியாது. மனம் தளர்ந்த இப்படி அழுத அரை மணி நேரம் தேம்பி தேம்பி அழுதேன். மனசு தளர்ந்து போகிற சூழ்நிலைகள். இன்றைக்கு ஏன் ஆண்டவர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார் தெரியவில்லை. தளர்ச்சியான சூழ்நிலைகள் வரும் பொழுது சோர்வுகள் அசதிகள் அப்படியே நம்மளை அழுத்தி விட்டு, இதனால் ஒரு ஜபஜீவமும் வேத தியானம் உங்களுக்குள் குறையுமானால், இதனால் கர்த்தரை தேடுகிற அனுபவம் குறையுமானால், இதனால் கர்த்தரை பற்றிக் கொள்கிற அனுபவம் குறையுமானால், இதனால் கர்த்தரை பிடித்துக் கொள்கிற அனுபவம் குறையுமானால், I'm telling you, தோற்று போய் விடுவீர்கள். அண்ணாக்கா, மனம் தளராதீங்க. நீட்டின கை உறுதியாய் கர்த்தரையே பார்த்து நில்லுங்கள். ஜெயிப்பீர்கள், ஜெயிப்பீர்கள். வெற்றி, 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 வாழ்வின் வெற்றி. Take this prophetic word. Amen, amen. God bless you.